இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் நினைவு நாளையொட்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பா.ம.க.வினர் அஞ்சலி செலுத்தினர்.
சென்னை கோயம்பேட்டில் தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் தலைமையில் அமைப்பு செயலாளர் ஈகை தயாளன் உள்ளிட்டோர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கினர். இதேபோல் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தாமோதரன் தலைமையிலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஏழுமலை, கன்னியப்பன், சுந்தரமூர்த்தி, பார்த்தசாரதி உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். மாமல்லபுரத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை உள்ளிட்டோர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினர். இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் நகர செயலாளர்கள் தணிகாச்சலம், ஹரிகிருஷ்ணன் ஆகியோரது தலைமையில் தியாகிகளுக்கு பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் மரியாதை செலுத்தினர்.
வீர தியாகிகளுக்கு அவர்கள் பெற்றுக் கொடுத்த அந்த இடஒதுக்கீடு, அவர்கள் விதைத்த விதைதான் இன்றைக்கு எம்பிசி இடஒதுக்கீடு நூத்தி பதினேழு ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கிடைத்தது சொன்னால் அதற்கு காரணமானவர்கள் இந்திய வரலாற்றிலே இடஒதுக்கீடாக இருபத்தி ஒரு ஊரில் ஒரே நாளில் கொடுத்த இயக்கம் இந்த வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் சொல்லி இந்த வீரத்தியாக நினைவுகளை நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
தென் சென்னை மேற்கு மாவட்டத்தில் மேற்கு மாவட்டத்தில் அடங்கிய விருகம்பாக்கம் தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இடங்களிலும் தியாகிகள் தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டு தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
சென்னையை அடுத்த பம்மலில் பகுதி செயலாளர் ரங்கநாதன் தலைமையில் பசுமை தாயகம் துணை செயலாளர் ஐனா கண்ணன், மாவட்ட தலைவர் கருப்பசாமி உள்ளிட்டோர் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் பொழிச்சலூரில் மாவட்ட துணை செயலாளர் பூக்கடை முனுசாமி தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் தலைமையில் பாமகவினர் ஊர்வலமாக சென்று தியாகிகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் தெற்கு மாவட்ட செயலாளர் திலீப்குமார் தலைமையில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தினர்.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் மருத்துவர் ஐயா சார்பாகவும் திருச்சி தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் சார்பாக இருபத்தி ஓரு தியாகிகளுக்கு இன்று வீர வணக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக செலுத்தப்பட்டது.
காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அமைதி பேரணியாக அண்ணா அரங்கம் துவங்கி பூக்கடை சத்திரத்தில் அமைந்துள்ள தியாகியர் நினைவு தூணில் மலரஞ்சலி தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சார்பாக பல்வேறு இடங்களில் இன்று வீரவணக்கம் செலுத்தி அன்னதானம், மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது.
திருவள்ளூர் மாவட்டம் காரம்பாக்கத்தில் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் கன்னியப்பன் தலைமையில் மாவட்ட செயலாளர் சேகர், மாவட்ட தலைவர் ரமேஷ் உள்ளிட்டோர் தியாகிகளுக்கு மரியாதை செலுத்தினர்.